ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பராசக்தியோட ஷூட்டிங்கோட டேட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம parasakthi டைரக்டர் பார்த்தீங்கன்னா வந்து படத்தை அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுறதாகவும், ஒரு 18 நாள் ஷூட்டிங் மட்டும் இலங்கையில் வச்சுருக்கிறதாவும், அதாவது அந்த கதைக்கு அந்த சீன் தேவையில்ல, பட் அந்த லொக்கேஷன் தேவைப்படுறதுனால இலங்கைக்கு போய் ஷூட் பண்ணுறதாகவும் பேச்சு போயிட்டுருக்கு. அடுத்த மாதத்தோட ஃபஸ்ட்டு ஷெட்யூலே வந்து இலங்கையில் எடுக்கிறதாகவும் அது ஒரு 18 நாள் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம sivakarthikeyan சொன்ன நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மே மாதத்துக்குள்ளே பராசக்தியை நடித்து முடிச்சிருங்க, அதுக்கு மேலே என்னால் கால் ஷீட் தர முடியாது, ஏன்னா நான் அடுத்த 2 பெரிய படங்கள் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் sivakarthikeyan பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அட்லி கூட வந்து படம் பண்ண போகிறதா வந்து பேச்சு போயிட்டுருக்கு. அண்ட் அந்த நியூஸ் இன்னும் எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு தெரியல. ஒருவேளை கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நான் அதை அப்டேட் பண்ணுறேன் நம்ம பேஜில். அண்ட் சிவகார்த்திகேயனோட பராசக்தியை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.